சிவாய நம. ஒவ்வொரு சிவனடியாரும் மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள். அதாவது நாம் எப்போதும் சிவனடியார் என்று கூறி கொள்கின்றோமோ அப்போதே நம்மிடம் நம்முடைய பையில் ஒரு பாட்டிலில் தண்ணி வைத்து கொள்ள வேண்டும். உணவு மற்றவர் கொடுக்கிறோமோ இல்லையோ, முதலில் தண்ணீர். ஏன்னா எனக்கு கூறியது ஒரு சிவனடியார், வயதில் சிறிய தம்பியாக இருந்தாலும் ஈசனை சொற்பொழிவு பண்றது கேட்டு நானே அதிசயித்து போனேன். அந்த சிவனடியார் ஐயா தான் முதல் முதலில் எல்லா அடியாரும் நம்மிடம் கேட்பது தண்ணீர். சிவன் எந்த ரூபத்திலாவது வந்து நம்மிடம் தண்ணி கேட்பார். அந்த தண்ணீர் கொடுத்தால் நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும். இல்லை அந்த நேரத்தில் இல்லை என்று கூறக்கூடாது என்று அவர் கூறினார். அப்போ அப்படி என்றால் நம்மிடம் எப்போதும் கையில் தண்ணீரோடு இருக்க வேண்டும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த அனுபவம் எனக்கு கிடைத்தது. ஒரு முறை நான் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல சென்றபோது ஒரு வயதான சிவனடியார் ஐயா ஒரு தம்பி கூட கையோடு அழைத்து கொண்டு வந்தார். அந்த சிவனடியார் தண்ணீர் முதலில் அவர் கேட்டது தண்ணீர் குடிக்க, தண்ணீர் குடிக்க, தண்ணீர். வயதானவர், அவரால் அந்த ஜெக்கை எடுத்து குடிக்க, பெரிய ஜெக்காக இருந்தது, அதை எடுத்து அவரால் குடிக்க முடியாது. அப்போது என்னுடைய பேக்கில் நான் வாட்டர் can வைத்திருந்த தண்ணீர், அதை உடனே கொடுத்தவுடன் அவர் சந்தோஷத்துடன் அந்த தண்ணீரை குடித்து என்னை ஆசீர்வதித்தார். அதாவது யான் பெற்ற இன்பம் வையக பெறுக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மிடம் எப்போதும் தண்ணீர் பாட்டிலோடு செல்ல வேண்டும். எந்த ஒரு மனிதனுக்கு தண்ணீர் என்று கேட்டபோது உடனே கொடுக்க வேண்டும். இதை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.